வணக்கம் நண்பன் நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டெத் கேமோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நேரேட் பண்ணுது. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோ போலாம். ஓப்பனிங் சீன்லேயே லாஸ்ட் எபிசோட்ல முடிச்ச அந்த சீன் தான் போகுது. நேற்று நைட்டு வரைக்கும் அடர்ந்த காடா இருந்த அந்த இடம் இப்போ நிறைய பில்டிங் கொண்ட ஒரு சிட்டியா மாறி இருக்கு. அதை பார்த்து அங்கிருந்து எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அந்த சமயம் அந்த ஸ்கேரி பொண்ணு அந்த பிளேஸ்க்கு வரா. உங்களை மறுபடியும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். நேற்று நைட் எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள நம்ம ராகவும் டைம் வேஸ்ட் பண்ணாம அடுத்த கேம் என்னன்னு சொல்லு, உங்களோட ஆர்வத்தை நான் பாராட்டுறேன், நீங்களே இவ்வளவு ஆர்வமா இருக்கும்போது நான் ஏன் டைம் வேஸ்ட் பண்ண போறேன், என்ன ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சிட்டிக்கு நடுவுல இருக்க ஒரு பெரிய பில்டிங் கிட்ட கூட்டிட்டு போறா. அப்போ மக்கள் கிட்ட அடுத்த கேம் இங்க தான் ஸ்டார்ட் ஆக போகுது, மத்த கேமை விட இந்த கேம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இந்த கேம் ரொம்ப ஃபன்னா இருக்கும், கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும், சரி உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி அந்த பில்டிங்குள்ள கூட்டிட்டு போறா. அந்த பில்டிங்கோட ஹால் ரொம்ப பெருசா இருக்கு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட அஞ்சு ரூம் இருக்கு. பட் மேல போறதுக்கான ஸ்டெப்ஸோ இல்ல லிப்டோ அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ அந்த ஸ்கேரி பொண்ணும் இந்த இடத்துல தான் உங்களுக்கான அடுத்த கேம் ஸ்டார்ட் ஆக போகுது, இங்க மொத்தம் அஞ்சு ரூம் இருக்கு, நீங்க மொத்தம் ஐம்பது பேர் இருக்கீங்க, பத்து பத்து பேரா பிரிஞ்சு ஒவ்வொரு ரூம் கிட்ட ஒவ்வொரு டீமா போய் நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அங்க இருந்தவங்களும் டீம் டீமா பிரிய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ராகவ் டீம்லயும் ராமரும் மதியும் மட்டும்தான் இருப்பா. சோ இன்னும் ஏழு பேர் அவங்க கண்டுபிடிச்சாகணும். அந்த சமயம் சரத் அங்க வந்து நாங்க மூணு பேர் இருக்கோம், நாங்க மூணு பேரும் உங்க டீம்ல ஆட் ஆகலாமா அப்படின்ற மாதிரி கேட்க லாவண்யாவுக்கு அது சுத்தமா பிடிக்கவே இல்லை. அப்ப சரத் கிட்ட இங்கதான் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க டீம்ல போயிட்டு ஜாயின் பண்ணலாம், எனக்கு இவங்க கூட சேர சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம குணாவும் லாஸ்ட் கேம்ல வின் பண்ணி இப்போ நம்ம உயிரோட இருக்கோம்னா அதுக்கு காரணமே இவன் தான், சோ புத்திசாலித்தனமா யோசிச்சு ஸ்ட்ராங்கான டீம்ல ஜாயின் பண்றது தான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்ல லாவண்யாவுக்கும் வேற சாய்ஸே இல்லாம ராகவோட டீம்ல ஆட் ஆகுறா. அந்த சமயம் ரெண்டு பொண்ணும் ரெண்டு பையனும் அவங்க டீமுக்கு வந்து ஆட் ஆயிடுறாங்க. இப்போ பத்து பத்து பேரா பிரிஞ்சு ஆளுக்கு ஒவ்வொரு ரூமு கிட்ட போய் நிக்கிறாங்க. அதை பார்த்து அந்த ஸ்கேரி பொண்ணும் இந்த பில்டிங்ல மொத்தம் ஆறு ஃப்ளோர் இருக்கு, ஒவ்வொரு ஃப்ளோரா கடந்து யார் மாடிக்கு போறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம மதியம் பட் இந்த இடத்துல தான் ஸ்டெப்ஸே இல்லையே, அதுதான் உங்க கேம், இப்போ நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க இல்லையா அந்த டோருக்கு பின்னாடி ஸ்டெப்ஸ் இருக்கு, பட் அந்த டோரை ஓபன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த டோர்ல கேட்கப்படுற கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லணும். ஒருவேளை நீங்க பதில சரியா சொல்லிட்டீங்க அப்படின்னா டோர் ஓபன் ஆகும், நீங்க நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம். ஒருவேளை நாங்க பதில தப்பா சொல்லிட்டோம்னா நீங்க எலிமினேட் ஆயிடுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுறான். அவ மறைஞ்ச அடுத்த நிமிஷம் டைமும் ஆன் ஆகுது. அந்த டோர் பக்கத்துல சின்னதா ஒரு ஸ்கிரீன் இருக்கும், அந்த ஸ்கிரீன்ல தான் டைமர் ஆன் ஆகுது. ஃபர்ஸ்ட் கேள்விக்கான டைம் சிக்ஸ் மினிட்ஸ், அதாவது வெறும் ஆறே நிமிஷம் தான் கொடுத்திருக்காங்க. அதே ஸ்கிரீன்ல கேள்வியுமே ஷோ ஆகுது. அதை பார்த்த ராகவும் அந்த கேள்வியை படிக்க ஆரம்பிக்கிறான். ஆத்துல இறங்குனா காணாம போயிடுவான், அவன் யார்? அந்த கேள்விதான் அங்க ஷோ ஆனது. அதை பார்த்ததும் அங்க இருந்த எல்லாரும் ஷாக் ஆக உடனே குணாவும் என்ன கேள்வி இது, சின்ன பிள்ளைங்க விடுகதை மாதிரி இருக்கு, மாதிரிலாம் இல்ல விடுகதையே தான், இதுக்கு ஆன்சர் மீன் அப்படின்ற மாதிரி நம்ம ராமர் சொல்ல அதை கேட்ட ராகவும் உடனே ஃபிஷ்ன்னு சொல்லிட்டு டைப் பண்றான். பட் அது ராங் ஆன்சர்னு வருது. அதை பார்த்த குணாவும் ஏதோ ஆன்சர் தெரியும்னு சொன்னீங்க, ஆனா தப்புன்னு வருது. நான் சொன்ன ஆன்சர் சரிதான், அந்த கேள்விக்கு மீன் தான் சரியான ஆன்சர், ஆனா ஏன் தப்புன்னு வருதுன்னு புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம ராகவும் வேற ஏதோ ஒரு ஆன்சரை டைப் பண்றான். பட் அந்த சமயம் ஆன்சர் சரியா இருக்கு. டோரும் ஓபன் ஆயிடுது. அதை பார்த்து நம்ம குணாவும் ஷாக் ஆயிட்டு, உனக்கு ஆன்சர் தெரியுமா, என்ன ஆன்சர் போட்ட? எனக்கு ஆன்சர்லாம் தெரியாது, ராமர் சொன்னது தான் என்டர் பண்ணேன், ஆனா ஆரம்பத்துலயும் அவர் சொன்னது தானே என்டர் பண்ணேன், அப்போ தப்புன்னு வந்துச்சு. ஏன்னா ஆரம்பத்துல நான் இங்கிலீஷ்ல என்டர் பண்ணிட்டேன், பட் கொஷின் தமிழ்ல கேட்டிருக்காங்க, அதனால தான் இப்போ தமிழ்லயும் என்டர் பண்ண, ஸோ ரைட்டுன்னு வருது அப்படின்ற மாதிரி சொல்ல டோர் ஓப்பன் ஆனதை பார்த்த ராமரும் சரி வெட்டியா நின்று பேச வேண்டாம், உடனே போலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அந்த ரூமுக்குள்ள போறாங்க. பட் நம்ம ராகவ் மட்டும் நின்று மற்ற டீம் எல்லாம் பாக்குறான். ஸோ அங்க இருந்த டீமுமே சரியான ஆன்சரை போட்டு எல்லாரும் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள போறாங்க. ஸோ எல்லாரும் சரியான ஆன்சர் போட்டு உள்ள போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ராகவும் நினைச்சு அந்த ரூமுக்குள்ள போயிடுறான். ரூமும் இப்போ க்ளோஸ் ஆக ஆரம்பிக்குது. அங்க இருந்த அஞ்சு டீம்ல நாலு டீம் மட்டும்தான் சரியான ஆன்சர் பண்ணி டோரை ஓபன் பண்ணி உள்ள போயிருக்காங்க. பட் ஒரு டீமுக்கு மட்டும் சரியான ஆன்சர் என்னன்னு தெரியல. ஸோ டைமும் முடிஞ்சு போயிருது. அந்த டீம் எலிமினேட் ஆயிடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்த மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருந்த அந்த செகண்ட் அந்த ஃப்ளோர் முழுக்க விஷவாயு ஃபுல்லா ஃபில் ஆக ஆரம்பிக்குது. அதை பார்த்த மக்கள் பயந்து போய் அந்த பத்து பேரும் அங்கேயும் இங்கேயும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. பட் அவங்களால அங்கிருந்து தப்பிக்க முடியல. அதே இடத்துல பிளட் வாமிட்டை எடுத்து மூச்சு திணறி அங்கேயே இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்து மற்ற மக்கள் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆக உடனே ராமரும் நமக்கு டைம் இல்லை, நம்ம உடனே போயாகணும் அப்படின்ற மாதிரி திரும்ப அங்க ஸ்டெப்ஸ் இருக்கு. உடனே அந்த ஸ்டெப்ஸை ஏறி அங்க இன்னொரு டோர் இருக்கும். டோரை ஓபன் பண்றாங்க. இவங்க எல்லாரும் உள்ள போறாங்க. உள்ள போனதும் அவங்க போன அந்த டோர் இருக்கும் இல்லையா, அதுவுமே லாக் ஆயிடுது. அந்த ரூம் ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன ரூம். அவங்கள தவிர மற்ற எந்த டீமுமே அந்த ரூமு கிட்ட இல்லை. அதை பார்த்து அங்க இருந்த பத்து பேருமே ரொம்ப ஷாக் ஆக உடனே மதியம் மற்றவங்களாம் எங்க போனாங்க, I think நம்மள மாதிரியே வேற வேற ரூம்ல இருப்பாங்க, ஸோ இந்த ரூம்ல இருந்து நம்ம வெளியே போக பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த கேள்விக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. உடனே ராகவும் போயிட்டு அந்த கேள்வி என்ன அப்படின்னு படிக்க ஆரம்பிக்கிறான். நாலு மூல சதுரம் நந்தவன தோட்டம், அதுக்குள்ள குதிரை குட்டி ஓட்டம் அப்படின்ற மாதிரி படிக்க அதுக்கிட்ட அங்கிருந்து எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே குணாவும் என்னடா கேள்வி இது, நாலு மூலனா என்னடா, நந்தவன தோட்டம்னா என்னடா, அந்த குதிரை குட்டி யாருடா, இது எப்படா கண்டுபிடிக்கிறது, கணித மேத ராமானுஜரே எழுந்து வந்தா கூட இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது, அவர் கணக்கு வாத்தியாரடா, ஏதோ ஒண்ணு அது ரொம்ப முக்கியமா, இப்ப இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்ற மாதிரி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள ராமரும் இதுக்கான ஆன்சர் அம்மிக்கல்லு. அம்மிக்கல்லா, அதுக்கும் இந்த கேள்விக்கும் என்னையா சம்பந்தம், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா அப்படின்ற மாதிரி குணா சொல்ல உடனே ராகவும் அம்மிக்கல்லுன்னு சொல்லிட்டு டைப் பண்றான். எஸ், அந்த ஆன்சர் தான் சரின்னு வருது. அதை பார்த்த குணா, ராமரையா என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, உங்களோட அருமை தெரியாம ஏதேதோ தப்பு தப்பா பேசிட்டேன், என்ன உங்க புள்ளையா நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க ஐயா அப்படின்ற மாதிரிலாம் கெஞ்ச ராமரும் சரி ஓகே வாங்க முதல்ல அடுத்த கேம் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி டோரை ஓப்பன் பண்ணி வெளியில போறாங்க. இதே மாதிரி அடுத்த ரெண்டு கேள்விக்கான பதிலையுமே கரெக்டா கண்டுபிடிச்சு இப்போ அஞ்சாவது கேள்விக்கு போய் நிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு கேள்வியுமே அந்த இடத்துல கொடுக்கப்பட்ட டைம் ஒவ்வொரு நிமிஷம் குறைஞ்சு குறைஞ்சி, அதாவது ஃபர்ஸ்ட் கேள்விக்கு சிக்ஸ் மினிட்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, ஆறு நிமிஷம். ஸோ ரெண்டாவது கேள்விக்கு அஞ்சு நிமிஷம் கொடுத்தாங்க, மூணாவது கேள்விக்கு நாலு நிமிஷம், அடுத்த கேள்விக்கு மூணு நிமிஷம். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நிமிஷம் குறைஞ்சி குறைஞ்சி அவங்களுக்கு ஒவ்வொரு டைம்ல கொடுத்தாங்க. ஸோ இப்போ அவங்க அஞ்சாவது கேள்வியில இருக்காங்க. அஞ்சாவது கேள்விக்கு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ராகவுமே டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த கொஷினை படிக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த கேள்வி விடுகதை மாதிரி இல்ல. ஒரு பாட்டி பேத்தியை பாக்குறதுக்காக அவளோட வீட்டுக்கு போறாங்க. பட் பேத்தி எங்கேயோ வெளியில போறதுக்காக ரெடி ஆயிட்டு வரா. அதை பார்த்ததும் அந்த பாட்டி கேக்குறாங்க எங்க போறேன்னு. அதுக்கு அந்த பேத்தி சொல்றா கல்யாணத்துக்கு போறேன்னு. அப்ப அந்த பாட்டியும் கேக்குறாங்க யாருக்கு கல்யாணம்னு. அதுக்கு அந்த பேத்தி என்ன சொல்லியிருப்பா? ஸோ இதுதான் அந்த கேள்வி. அதை பார்த்ததும் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம குணா தலையிலே கை வச்சு கீழே உட்காந்துடுறான். என்னடா கேள்வி இது, இதுக்கு எப்படிடா ஆன்சர் கண்டுபிடிக்கிறது, அவ யாரோட கல்யாணத்துக்கு போனான்னு நாம எப்படிடா சொல்ல முடியும்? மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தான் கல்யாணமா இருக்கும், ஆனா அந்த மாப்பிள்ளை யாரு பொண்ணு யாருன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி அவன் புலம்பிட்டு இருக்க அவனோட புலம்பல்ல இருந்து நம்ம ராகவ் சரியான ஆன்சரை கண்டுபிடிச்சிடறான். உடனே என்டர் பண்றான். டோரும் ஓபன் ஆயிடுது. அது பார்த்து நம்ம குணா ஷாக் ஆயிடுறான். டேய் உனக்கு ஆன்சர் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க ராகவும் நீ தானே ஆன்சர் சொன்ன, நான் சொன்னா நான் என்ன ஆன்சர் சொன்னேன், மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம்னு சொன்னால அதை தான் என்டர் பண்ண, ஆன்சரும் சரின்னு வந்துருச்சு. ஓ அப்படின்னா எனக்கே தெரியாம எனக்குள்ள ஏதோ ஒன்று இருந்திருக்கு, சரி ஓகே நீங்களாம் எனக்கு thank you சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எல்லாருமே அந்த ரூமுக்குள்ள போயிடுறாங்க. பட் இருந்தாலும் thank you சொல்லியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியே இப்ப எல்லாரும் கடைசி கேள்விக்கான, அதாவது கடைசி டோரு கிட்ட போறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா டைம் ஆன் ஆயிடுச்சு, கேள்வியும் ஷோ ஆயிடுச்சு. பட் ரூல்ஸ் படி அந்த கேள்விக்கான டைம் ஒரு நிமிஷம் தான் இருந்திருக்கணும். பட் இப்போ அந்த கேள்விக்கு கொடுக்கப்பட்ட டைம் அஞ்சு நிமிஷம். அது பார்த்தாங்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ராகவும் அந்த கேள்வி என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்க ஆரம்பிக்கிறான். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேனே, கேள்வியோட ஒரு இமேஜுமே அந்த இடத்துல ஷோவா இருந்தது. ஸோ அதை பார்த்து எல்லாரும் அந்த கேள்வி என்னவா இருக்கும், ஏன் இந்த கேள்விக்கு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிக்க நம்ம ராகவும் அந்த கேள்வியை படிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு பொண்ணு எப்பவும் போல ஆஃபீஸ் போறா. பட் எப்பவும் போறதை விட மூணு நிமிஷம் லேட்டா போயிடுறா. அவளோட சூப்பர்வைசர் அந்த பொண்ணை அங்கேயே ஸ்டாப் பண்ணி, நீ மூணு நிமிஷம் லேட்டா வந்துட்ட, ஸோ இங்கேயே வெயிட் பண்ணு, மேடம் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள போயிடுறா. அதை பார்த்ததும் அந்த பொண்ணுக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு, என்னையவே காட்டி கொடுத்துட்டல, இரு உன் கையை ரெண்டையும் உடைக்கிறேன் அப்படின்ற மாதிரி திட்டுறா. ஸோ அந்த பொண்ணு யாரை திட்டிருப்பா, இதுதான் கொஷின். அது கேட்டு அங்கிருந்து எல்லாருமே ஷாக் ஆயிட்டு அவ யாரை திட்டிருப்பா, அந்த சூப்பர்வைசர் தான் திட்டிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நம்ம ராகவும் மேற்பார்வையாளர் அப்படின்னு சொல்லிட்டு என்டர் பண்றான். பட் ராங் ஆன்சர்னு வருது. உடனே இங்கிலீஷ்ல என்டர் பண்றான் சூப்பர்வைசர்னு, அதுவுமே தப்புன்னு தான் வருது. ஸோ மேடம்னு என்டர் பண்ணி பார்க்கறான், பட் அதுவுமே தப்புன்னு தான் வருது. ஸோ அதுக்கான ஆன்சர் என்னன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அதை பார்த்து வந்து எல்லாருமே ஷாக்காக, என்னடா வம்பா போச்சு, இதுக்கு எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்கா பார்த்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.